Hi friends, welcome to Jmomskitchen. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஆடி ஆஃபர் sarees தான். அதுவும் மங்களகரமாக மஞ்சள்லேருந்து ஆரம்பிக்கிறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சூப்பரான ஒரு ஆடி ஆஃபர் sarees தான் பார்க்க போகிறோம். ஆடினாலே நிறைய பேர் ரொம்ப விருப்பப்படுறது இந்த மாதிரி மஞ்சள் கலர் சாரீ. ஸோ அதுக்காக மங்களகரமாக மஞ்சள் ஆரம்பிக்கிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து சூப்பரான ஒரு பெரிய பார்டரும் மேலே வந்து சின்னதாக ஒரு பார்டரும் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மயில் டிசைன். சாரீ எப்படி இருக்குன்றதை அவங்களுக்கு ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி காட்டுறேன். சாரீ பார்த்தீங்க அப்படின்னா
இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான பியூர் டோலா சில்க் சாரீ தான். இதில் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பீகாக் டிசைன் போட்டிருக்கோம். சின்ன சின்ன பூ போட்டிருக்கோம் உடம்புல. கீழே வந்து நம்மளுக்கு பார்டர் கிட்ட வந்திங்கன்னா பெரிய பெரிய மயில் போட்டிருக்கோம். அழகான மயில் டிசைனில் எல்லோ கலரில் இப்படி ஒரு சாரீ வந்து செம்மையாக இருக்குது. இது வந்து நீங்கள் வந்து ஒரு முருகர் பக்தராக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து முருகரை பார்க்கும்போது கோவிலுக்கு வந்து இந்த சாரீ கட்டிட்டு போகலாம் தாராளமாக. ரொம்பவே அழகாகவும் இருக்கும். அண்ட் வெள்ளிக்கிழமைக்கு நம் நிறையா பேர் வந்து இந்த மாதிரி எல்லோ சாரீ வியர் பண்ணுவாங்க. ஸோ சூப்பராக இருக்கும். ஸோ இது இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா பல்லு இப்படி தான் இருக்குது. ஃபுல்லாக வந்து மயில் டிசைன் போட்டு கூட எக்ஸ்ட்ரா சில டிசைன்ஸ் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதனுடைய ப்ளவுஸ்
இது வந்து சாரியோட ப்ளவுஸ் பார்ட். இது மாதிரி பிளைனாக வரும். சாரி ஃபுல்லாக வந்து இது மாதிரி டிசைன் வரும். நல்லா இருக்கா? ஸோ இப்படி தான் இருக்கும் இந்த சாரீ. யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு புக் பண்ணிடுங்க. Just five fifty free shipping பண்ணிகிட்ருக்கோம் ஆல் ஓவர் தமிழ்நாடு. ஓகே,
கையில் காலில் அடிபட்டால் நான் தான் கெத்துன்னு.
இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா இந்த சாரீ. இது வந்து ஃபுல்லாக வந்து உங்களுக்கு இது மாதிரி தான் வியூ வரும் இந்த சாரியில். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு கலரும் இருக்குது. இதில் மொத்தம் நம்ம நாலு கலர் போட்டிருந்தோம், ரெண்டு கலர் மூவிங் ஆகிடுச்சு. ஸோ இப்போ பேலன்ஸ் இருக்கிறது இந்த பர்பிளும் இந்த எல்லோவும் தான் இருக்குது. இது யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டுத்துலேயுமே அஞ்சு அஞ்சு பீஸ் தான் இருக்குது. சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக எல்லோ கலர் அண்ட் வந்து பர்பிள் கலர், இது ரெண்டு கலர் தான் இப்போதைக்கு நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இந்த சாரீ வேணும்னா இந்த சாரியை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்துடுங்க. ஃபுல்லாகவே ஃபுல்லாக அழகான ஒரு பீகாக் டிசைன் போட்ட சாரீ சூப்பராக இருக்குது. யாருக்கு வேணுமோ பிடிச்சிருக்கோம் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஓகே, நல்லா இருக்கா? சிங்கிள் ஃப்ளீட் விட்டாலும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் இந்த பிங்க் கலரில் இந்த மாதிரி ப்ளவுஸ் வேர் பண்ணிங்கன்னா இந்த சாரீ அல்டிமேட்டாக இருக்கும். ஓகேவா? இது இல்லாமல் ஃப்ளீட் வைக்கவும் ரொம்பவே ஈஸியாக இருக்குது இந்த சாரீ. ரொம்ப ஃபாஸ்ட்டாக நம்ம வந்து ப்ளீட் பண்ணிடலாம், அவ்வளோ ஈஸியாக இருக்கும். ப்ளீட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக நம்ம வந்து ப்ளீட் பண்ணிக்கலாம். சிங்கிள் ப்ளீட்டும் சூப்பராக நம்மளுக்கு இருக்குது.
ரொம்ப சீக்கிரமாகவே கட்டிட்டு நம்ம ஒரு கோயிலுக்கு போகணும். இது மாதிரி நம்ம வந்து ப்ளீட் வச்சும் கட்டிக்கலாம். ஓகே.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்க இல்லையா, இதில் இந்த எல்லோ கலர் சாரியாக இருந்தாலும் சரி, இல்லை பர்பிள் கலர் சாரியாக இருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் இந்த சாரியை புக் பண்ணிக்கலாம். இந்த சாரீ இப்போ வந்து வீடியோ போடுறச்ச பார்த்தீங்கன்னா த்ரீ பீஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye friends. இன்னொரு சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். எல்லோரும் ஹாப்பியாக இந்த ஆடி மாதத்தை செலிப்ரேட் பண்ணுங்கள். அண்ட் நம்மளோட சேனலில் அடுத்தடுத்து ஆடி கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ண போகிறோம். ஸோ கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த எல்லோ சாரீ அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. இந்த ஆடி மாதத்துக்கு ரொம்பவே ஸ்பெஷலான சாரீ. Thanks for வாட்சிங். Bye friends.